Toe touch, toe, காலை பிடிச்சு வாருங்க, காலை பிடிச்சு வாருங்க, காலை பிடிச்சு வரணும். ஃபோக்கஸ், ஃபோக்கஸ், ஃபோக்கஸ் பண்ணுங்க, காலை பிடிச்சு வாருங்க. Movement fast, fast movement, fast movement. Okay, okay, okay. பேக்ல லாக் பண்ணுங்க, பேக்ல லாக் பண்ணுங்க, பின் லாக் பண்ணுங்க, பின் லாக் பண்ணுங்க, பின் லாக் பண்ணுங்க. குட், பின் லாக் பண்ணுங்க. குட், சபாஸ். Movement, movement, easy, easy. Abs, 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 abs. Good, stop, stop, stop. Good, super. 26 second பண்ணிருக்காங்க. ஓகே, 20 செகண்ட் பெரிய செம்ம எனர்ஜி போலான ஒர்க் அவுட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டீம் உள்ள வாங்க. வெரி குட். நீங்க போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க, நீங்க போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க. நல்லா லாங் சுச்சுவேஷன்ல கன்ல இருந்து நீங்க கண்டிப்பா டிஃபென்ஸ் பண்ணி மிரட்டுற மிரட்டுவான். ஓகேங்களா? சுடுற சுட்டு போயிடும் ரொம்ப தூரத்துல இருந்து. ஸோ மிரட்டுறவன் என்ன பண்ணுவான்? கண்டிப்பா உங்க மிரட்டி ஏதாவது செயின் ஏதோ போட்டு கடத்திட்டு போக வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அந்த சூழ்நிலை கண்டிப்பா வரும். இன்னும் 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு வரும். அதனால இந்த நாளைக்கு ஒரு நாலு கூட வர வாய்ப்பு இருக்கு. பாத்துங்க, ஈவெண்ட்ஸை பாத்துங்க. இந்த மாதிரி நிக்கிற இந்த மாதிரி மிரட்டுறாங்கன்னா நம்ம என்ன பண்றோம் சார்? நீங்க ஃபயர் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு நான் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தான் நீங்க டேரக்டா ஃபயர் பண்ணலாம். ஓப்பன் ஃபயர் நீங்க பண்ணலாம் என்ன. ஓகேவா? பாத்துங்க, ஃபயர் பட்டுச்சுன்னா அந்த டெக்னிக் வேஸ்ட். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்ம பேசிட்டு இருக்கோம். சார் விட்டுருங்க சார், ஒரு போஸ்ட் பண்ண அவ்வளவுதான். பாருங்க, ஃபயர் பண்ணாரு, புல்லட் போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணா ஸ்லோவா பாருங்க மூமெண்ட்ஸ். இப்போ வேணாம், இப்போ வேணாம். பாத்துங்க, நிக்கிறீங்க. அட்டன் டைம்ல எடுத்துமே பண்ணாம இப்படி போகாம, ஆனா அவங்க அலர்ட் பண்ணிடுவாங்க. ஆனா பேசுறோம், விட்டு கை தூக்கும் போற மாதிரி ஆக்ஷன் பண்றோம், பாடியை டேர்ன் பண்றேன், ஈஸியா நம்ம அவாய்ட் பண்றோம். இந்த பிளஸ் இதுவும் இதுவும் சேரும்போது டபுள் மடங்கு வேகம் கிடைக்கும். என்ன டிஃபரன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஓகேங்களா? இதான் டெக்னிக்ஸ். இதை என்னோட ஸ்டூடெண்ட் நான் சொல்லிட்டு போறேன். நல்லா டைட்டாக பிடிச்சிங்க. எப்படி பிடிச்சாலும் இந்த பாருங்க, இந்த விசை ரொம்ப ஈஸி. பார்த்தீங்களா? டைட்டாக பிடிச்ச என்னாச்சு? இது ரொம்ப ஈஸி. இப்படி வரும்போது என்ன பண்ணுறோம்? இதை பாருங்க, பிடிச்சாச்சு, தூக்கியாச்சு, எல்போ க்ளோஸ். புரியுதுங்களா? பாடி வெயிட் சிம்பிள் கான்செப்ட், ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு உட்காந்துட்டு பண்ணலாம். அது லேடிஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த அடி ஃபோர்ஸ் ஆகல அப்படின்னா கண்ணு பிடிச்சி நோண்டலாம், எல்லாம் பண்ணலாம். ஓகே, அப்படி வச்சுக்க. அப்படி
இல்லை இல்லை, வேறு ஏதாவது பிளான், ஏதோ ஃபிகர் உத்தார் பண்ணதா இல்லையா? இன்னும் தள்ளுவாங்க போகுது.
பார்த்து பொறுமையாக அடிங்க, பொறுமையா அடிங்க, பொறுமையா பொறுமையா அடிங்க. ரைட், ரெடி பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. Close, elbows lock, fast, repeat, fast. இந்த பாருங்க, இது வச்சாங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க? இந்த பாருங்க, இந்த கை உள்ள விட்டுருங்க.
அவர் முகத்தை பாருங்க.
அதே தான் என்ன ஷார்ட் இருக்கு, ஷார்ட்டு கொடுக்குறோம். ஒன், ஓகேங்களா? ஒன், ஓகேங்களா? Body weight 1 1 2 1 2 1 2. இது நம்ம என்ன பண்ணோம்னா, நீங்கள் நின்று பண்ணும்போது இப்படி பண்ணுங்க. இப்படி நம்ம டவுனாக இருக்கும்போது இந்த பொசிஷன் வந்ததுக்கப்புறம் இது வச்சிட்டிங்கன்னா லைட்டாக பாடி மூவ். அதனால அது செகண்டில் செகண்டில் நீங்கள் ஒரு ரவுண்ட் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பாடி மூவ்.
ஆனால் பாவம் முகேஷ்
அவங்க யாரையும் பார்க்கவே மாட்டாங்க.
அவருக்கு மேலே சொல்லிட்டு
நான் கேட்ட அனைத்து கேள்வியும் மக்களுக்காக கேட்டேன்னு மக்களுக்கு தெரியும். யார் யாரு?
சோழ பிரச்சனை மாட்டாத நீங்க உங்களுக்கு மாட்டிச்சா? வலிக்குதாவா? வாங்கு.
இல்லைங்க, இது அக்குபஞ்சர் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இது ஒரு கிட்டு வாங்கிட்டோம்னா நல்லா சாப்பிடலாம்.
மாஸ்டர், நல்லா எக்ஸ்ட்ரா ரெண்டு மீன் சேர்த்து அடிச்சுட்டு வந்துட்டீங்களோ?
நீ ஒரு வாட்டி கொடுக்கணும்னு ஆசை எனக்கு.
காலைல அநேகமாக ஒரு மாட்டை புல்ல அடிச்சுட்டு வந்திருப்பாரு நினைக்கிறேன்.
நீ ஒரு வாட்டி, நான் ஒரு வாட்டி. சார்கிட்ட கேட்டேன்.
அது அழுத்தி பிடிக்கணும். அது எப்படிலாம் டைட் பண்ணாலும் பண்ண முடியாது. அந்த இடம் வேற மாதிரி இருக்கு. கிட்ட பிடிச்சதுக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சங்கர். இன்னைக்கு எங்க MASTER KANNAN மாஸ்டரோட ஃபர்ஸ்ட் பேட்ச் மீட்டிங் இன்னைக்கு. ஆக்சுவலி இன்னையோட எங்களுக்கு லாஸ்ட் டே. ஸோ மாஸ்டருக்கு கேக் கட்டிங் பண்ணலாம்னு ஒரு ஐடியால இருக்கும். ஸோ இப்போ வந்து கேக் கட்டிங் போக போறோம். ஸோ உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எல்லாமே ரெடி ஆயிருச்சு. ஸோ நம்ம MASTER KANNAN இருக்காரு. இங்க பாருங்க, அவருக்குன்னு நம்ம பண்ண வேண்டிய மரியாதையை பண்ண போறோம்.
என்ன
கேக் வெட்டும் போது, கேக்
அதான் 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 பண்ண அது பண்றது அந்த பழத்தை
தனித்தனியா.
பரவாயில்ல பரவாயில்ல, காத்தடிக்குதுல.
காத்தடிக்கிறதுனால சில ப்ராப்ளம், பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
கேக் இது சிக்கங்க.
நைஃப்
எல்லாம் எல்லாம் அப்படியே வந்துருங்க.
ஓகே, எல்லாம் இருக்கீங்களா? Right, okay okay, thank you friends. வாழ்க்கையில மறக்க முடியாத என்னுடைய முதல் பேஜுக்காக இந்த ஒரு மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கல, சர்ப்ரைஸா கொடுத்தீங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸா,
மாஸ்டரோட ஃபர்ஸ்ட் பேட்ச் சிஷ்யர்கள் எல்லாரும்.
அண்ணா முக்கியமா மறந்துட்டீங்க பாருங்க எல்லாம்.
இனிமேல் தான் மாஸ்டர் எங்களை மறக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ எப்பவுமே ஃபர்ஸ்ட் பேட்ச் தான் நல்ல பேட்ச். ஸோ பார்ப்போம். Will prove our master's life.
பாத்துங்க, இதான் first batch.
வாங்க வாங்க பாருங்க பாருங்க.
அப்படியே மூஞ்சில தேய்ச்சி விட்டுருங்க.
யாரும் போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய எனக்கு எதிர்பார்த்த சர்ப்ரைஸ் கொடுக்காங்க என்னுடைய சிஷ்யர்கள். இந்தாங்க, போதும் போதும்.
யாரு?
அதான் அப்புறம் வீட்டுக்கு வாங்க, எனக்கு வயிறு நம்பி மாட்டேங்குது.
சார்
போயிடுங்க.
சரி, கொஞ்சம்.
போதும்.
போடுங்க போடுங்க போடுங்க. ரெண்டு சைடுல போய் லாக் பண்ணுங்க.
வாங்க. என்ன ஏன் வாய் பர்பஸ் போடுறது? ரைட்டு.
எல்லாரும் பிளேட் இருக்குப்பா.
யார் வாங்கல? யார் வாங்கல? யார் வாங்கல? இது வாங்கிட்டா? Right right.
இது அப்படியே விட்டுருங்க.
வாங்க வாங்க.
வாங்க.
ரைட்.
பண்ணி வார்த்தைகளே இல்ல, அன்பு மட்டும் தான் எனக்கு வார்த்தை. ஆமா, இதுக்கு மேல சம்பவம் இருக்கு. இதுக்கு மேல நாட்டகம் பண்ணுவாங்க, அவங்கள விட மாட்டேன். கிளாஸ் மட்டும்
புரியுங்களா? உள்ள ரெடி, பஞ்ச். எஸ், அவ்வளவுதான். கை எடுப்பேன், இந்த கை மட்டும் எடுப்பேன். இது மட்டும் புரியுதா உங்களுக்கு? ரெடி, பொசிஷன் ஃபோர்ஸா உள்ள போகணும். ரெடி, பஞ்ச். எஸ், அவ்வளவுதான். வெரி குட். ஒரு முறை, ஒரு முறை வாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா குனிங்க, ஓகேங்களா? நல்லா குனிங்க maximum. Okay, punch. Yes, good good good. இந்த தள்ளுறது ஏற்றிட்டே போயிட்டு இருக்குங்க. ஓகே, நெக்ஸ்ட் வாங்க. இன்னும் க்ளோஸ், இன்னும் க்ளோஸ். நம்ம பண்ணுறது க்ளோஸ் ஃபைட். பொசிஷன் வேணாம், அங்கே பாருங்க.
நார்மல் நார்மல்
அவ்வளோதான், இவ்வளோதான் போதும். ஓகேங்களா? ரெடி. அதை பண்ணணும், முந்தணும். நான் தான் சொல்லிட்டேன், பன்னி குட்டி முட்டுற மாதிரி முந்தி உள்ள போகணும். அப்போ எவ்வளோ எஃபோர்ட்ஸ் அடிக்க முடியும். நெக்ஸ்ட் வாங்க. நெக்ஸ்ட். எஸ், முந்தணும் அப்படியே. ஆமா, ரெடி. பஞ்ச். எஸ், குத்து குத்து குத்து, போ போ உள்ள, தள்ளு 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 தள்ளு.
அவர் போவே இல்லை, நீ மட்டும் போயிட்டு.
Right, up. Yes yes, good good. Stop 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 stop. குத்து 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 குத்து, குத்து, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ரெடி, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
ஆமாங்க.
ஆமா, ரெடி.
ரெடியாக இருக்காரு.
கை வலி கொஞ்சம் பவர்.
இப்படி பண்ணு, இப்படி பண்ணு. எனக்கு இது நீங்க இதுல போஸ்ட் பண்ணாலே போதும், எல்போ போஸ்ட் பண்ணாலே போதும். Okay, ready, punch. Yes, punch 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 punch. Good, correct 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 correct. நல்ல பொசிஷன் கரெக்டாக வந்து பொசிஷன் தான் மெயின். நெக்ஸ்ட். ஓகே பண்ணுங்க. Ready, punch. டக் பண்ணி, எஸ், பஞ்ச் பஞ்ச் பண்ணி உள்ள வாங்க. Good good good, super. கால் எடுத்தீங்கன்னா போதும், காலை முந்தினாவே ஆட்டோமேட்டிக் உள்ள நுழைவீங்க. Next next, punch. Good, yes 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 yes, good. போதும். Okay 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 okay.
இல்ல போதும் அப்புறம் ஏன்டா விட்றா அவரை. நீ ஒரே நேரத்துல முடி தள்ளுற போல இருக்க.
Next punch. குத்து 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 குத்து. ரைட் Right right right.
தள்ளு தள்ளு. வந்து ஏதோ
நாகப்பட்டினம் ஞாபகம் வந்துருச்சு தம்பி, வேளாங்கண்ணி ஞாபகம் வந்துருச்சு. ரைட்டு, கன்ஃபார்ம். வாங்க சார், நீங்க அவரா? ரைட், அவரு இருக்கார், நீங்களா?
அவர் லாஸ்ட்டாக அவர்
ரெடி, பஞ்ச்.
தடவி கொடுப்பாரு.
Super super. கை இருக்கும், இந்த கை மட்டும் இருக்கும். இது எடுத்துருங்க, இது எடுத்து லாஸ்ட் எடுத்து கட்சி வச்சு. Ready, punch. S S. இப்போ நம்ம இதுவும் பண்ணலாம். Yes, come on come on come on. குத்து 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 குத்துங்க குத்து குத்துங்க குத்து. Yes, come on, next. Right,
அவர் கவுந்தாதான் அவர் சந்தோஷம்.
நிக்கிறீங்களா?
நீங்க அடிங்க.
போறோமா?
ஷோல்டர்ல
இந்த இதுங்க அடிக்கும்,
ஷோல்டர் போகணும் தல.
புரியுங்களா? அடிக்கும் போது இழுத்துருங்க. உங்களுக்கு புரியுங்களா? இப்போ அண்ணன் ஒரு தள்ளு தள்ளுங்க பார்ப்போம்.
சாக்கிறீங்க அவர் அப்படியே.
ஒரு அரை அடிங்க, பலாருன்னு. எஸ் எஸ், கரெக்டாக
தள்ளுங்க தள்ளுங்க.
கரெக்ட் கரெக்ட்.
தான் பண்ணீங்க.
ஆனா தலை
போடுங்க போடுங்க. Yes, good good good, super.
ஆள் தான் ஆள் தான்.
முடிஞ்சிச்சு.
புரியுதுங்களா? எஸ், இங்க ஷோல்டர்ல கை உங்க டார்கெட் ரைட் கையில கத்திருக்குன்னா உங்க டார்கெட் ஃபுல்லா ஒரு ரைட் ஷோல்டர் தான் போகும். Yes, ready, come on. Yes, okay, அவ்வளவுதான். ரெடி. போயிடும். வெளிய நீங்க போங்க, தாராளமா போங்க, பயப்படாதீங்க. கத்தினா நீங்க தாராளமா போங்க. ரப்பர் கத்தி போங்க, உள்ள மாறி. எஸ் எஸ், கை எடுக்கக்கூடாது, இந்த கை எடுக்கக்கூடாது. இங்க பாருங்க, இப்படி இங்க பாருங்க. அட்டாக் பண்ணு, அட்டாக் பண்ணு. இந்த கையை புடிச்சிங்களா? புடிச்சிங்களா? அந்த பாருங்க, பண்ணிட்டீங்களா? இங்க தான் அடிக்கணும். இந்த கை எடுக்கக்கூடாது. நீங்க இந்த கை எடுத்து பண்ணீங்கன்னா இறக்கி விட்டுருவாங்க.
அவர் அடியில பிடிச்சிட்டாருனே ஃபர்ஸ்ட் பிடிக்கிறப்ப அடியில இப்படி பிடிச்சி இப்படி தானே கலக்க சொல்றேன்.
ஓகேங்களா? எது?
இப்படி பிடிச்சாப்ல,
இல்ல, பண்ண முடியும். கரெக்டா அவங்களே புரிஞ்சு. Okay, ready.
அப்படி பிடிச்சாதான் நான் பண்ண முடியும்.
எஸ், அங்க அதான் உள்ள போகணும்.
படும். நீங்க கவனமா பிராக்டிஸ் பண்ணுங்க. ரப்பர் இது படும். இல்ல அவர் ரிலாக்ஸ் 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 பண்ணுங்க. ஸ்லோவா பண்ணி பிராக்டிஸ் பண்ணுங்க. Yes yes yes, correct correct correct. Next next. Yes sir, first அவங்களை பிராக்டிஸ் பண்ண வைங்க. பண்ற நீ பிராக்டிஸ் பண்ண வைங்க. ஓகேவா? ஓகே, மேல. சார் அங்க உள்ள நுழைஞ்சு அங்கே லாக் பண்ண, அங்கே லாக் பண்ணிடணும். நீங்க பக்கத்துல லாக் பண்ணக்கூடாது. நீங்க அங்கே லாக் பண்ண ட்ரை பண்ணா மேல போடும். அப்படி பண்ணாது. கத்தி போடுங்க. இப்படி குத்துறதை விட ரியலி சண்டை போடுறோம். என்ன பண்ணுவேன், இப்படி தான் பண்ணணும். ஒரு வீடியோ பண்ண இப்படி தான் பண்ணணும். இப்படி வந்து இப்படி வரும்போது அவர் பிராக்டிஸ் பண்ணி கஷ்டம். ஓகேங்களா? அப்படி பண்றப்ப என்ன பண்ண, அங்கே கத்தி அமைக்க போகணும். பண்ணி வச்சு நீங்க பண்ணுங்க. இப்படி பண்ற அப்படியே அமைக்க போடுங்க. ஏன்னா தெரியுதுங்க எனக்கு. அது வந்து வேஸ்ட். நம்ம இப்படி பிரிஞ்சுவோம். அப்படி பண்ணும்போது நமக்கு பயம். ஓகே, அதே மாதிரி பண்ணுங்க. இப்போ நம்ம லாக் பண்ணுவோம். இது வந்து அடிச்சு ஓகேங்களா? பிளாக் பிளாக் பண்ணி பிளாக்.
வேற மாதிரி ஒரு நீங்க நார்மலா சார் ரெண்டு காட்டாது.
ஓகே,
இந்த இடத்துல பிடிக்க கூடாது. இந்த இடத்துல பிடி, இந்த இடத்துல பிடிச்சிக்கோங்க.
ஒரு 50 கத்தி.
சக்கு சக்குன்னு கழுத்தில் வைங்க.
இங்க பண்ணிட்டோமா? இப்ப இது இல்லாம நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அவரு பண்றாப்ல தெரியல அவருக்கு. ஆக்சுவலி இது இங்க பிளாக் பண்ணிட்டு, இங்க பிளாக் பண்ணிட்டு இங்க பண்ணாம இப்படி பண்ணிட்டு இங்க நான் பண்ணலாமே அப்படின்னு அவர் மைண்ட் செட். அது எப்படி பண்ண முடியும்? ஏன் தெரியுங்களா? பண்ணுங்க. இப்ப இப்பெல்லாம் பண்ண முடியாது. கத்தி உள்ள இறங்கிடும், கத்தி உள்ள இறங்கிடும். என்னுடைய பிரேக் நான் இங்க ஷோல்டர் பிரேக் பண்ணும். புரியுங்களா? இப்ப இந்த இது இல்ல. இப்ப இறக்கி கத்தி இறக்கிடலாம், இறக்கிடலாம். நான் என்ன ட்ரை பண்ண இறக்கிடலாம். இப்போ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்த ஸ்டெப் நான் அதை பண்ணலாம்ல.
ஒண்ணுமே முடியாது. இரு இரு சரி, ஒண்ணுமே வர முடியாது. நான் சிம்பிள் தான் வச்சிருக்கேன், சிம்பிள் தான் வச்சிருக்கேன். அவர் ஒண்ணுமே முடியாது அவரால். ஸோ இங்க வச்சிருக்கோமா? இப்போ நீங்க உள்ள இறங்கி ஃபைட் பண்ணுவீங்க. கத்தி இங்க இருக்கும், உள்ள போய் ஃபைட் பண்ணுவீங்களா? ஃபைட் பண்ணக்கூடாது. கத்தி இங்க தள்ளி பின்னாடி இப்போ தான் நீங்க அடிச்சு. புரியுங்களா?
கொஞ்சம்.
ஆமா, மாறி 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 அடிக்கணும். அடுத்து இந்த ஹெச்எப் இது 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 கையில ஓரம் போய் ஓரமா போய் ஓரமா இப்படி அப்படி போடு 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 கீழே கரண்ட் பார்த்தா போடு. இந்த பாருங்க, இது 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 கழுத்து கழுத்து ஓரம் ஓரம் போயிட்டா கத்தி. ரைட் ரைட் கீழே ரைட் கீழே கொட்டை புடி. ரைட் அமுக்கு ஒரு அமுக்கு தூக்கி தூக்கி தூக்கி. Knife knife attack, knife attack. Touch up the knife. Yes yes. கழுத்துல கழுத்துல ஃபோர்ஸ் அடிங்க, ஃபோர்ஸ் அடிங்க. அப்படியே அடிங்க, ஃபோர்ஸா தட்டக்கூடாது. தட்டணும். ஒரே தட்டு மேல மட்டும், கழுத்துல மட்டும், கழுத்துல மட்டும் வேணாம்.
Centre, centre back, centre back, centre back.
கழுத்துல அடி ஓகே வேணாம். கழுத்துல மட்டும் மேல மட்டும் வேணாம். மேல குத்து குத்து குத்து. போடு போடு.
கம்பி அடிச்சாதீங்க, கம்பி அடிச்சாதீங்க.
எஸ் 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 அடியா போடு கழுத்துல. எஸ் ஓகே. போடுங்க போடுங்க. Good good. Okay, fast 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 fast. குத்துங்க குத்துங்க. ரெண்டு கழுத்துல போடு. தள்ளு தள்ளு தள்ளு. உடைச்சு பவுடர் தான் கீழே போடணும்.
விளையாடியா?
Come on come on come on come on.
No point பொண்ணா.
போடுங்க போடுங்க. கீழே கீழே போடு.
கீழே புடினா கட்டையா.
குத்து குத்து போடுங்க.
மேல மேல கழுத்துல அங்கே போடு, அங்கே ரத்தம் போடு. ஓகே மச்சான்.
போடாதீங்க.
போடு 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 போடு.
அப்படியே வா. ஆ, குத்து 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 குத்துங்க.
ஸ்பீடு.
பவர் அப்படியே வெளியில குத்தணும். Come on. S.
அந்த ஆங்கிள் அடிச்சுக்காதீங்க, கை மட்டும்.
Okay, yes, good, super. Card position இருக்கு. சரி, ஓகே, நீ என்ன மூவ் பண்ணலாம், நீ என்ன மூவ் பண்ண, என்ன பண்ணலாம், என்ன மூவ் பண்ணி நான் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ பார்த்துங்க. ஓகே, பார்த்துங்க. மூவ் பண்ணு. பாயிண்ட் 1 புரிஞ்சுதா? இந்த அட்டாக் எதுல இல்லை? எதுல இல்லை?
Boxing.
பாக்ஸிங் இல்லை, ஸ்ட்ரீட் ஃபைட் நக்கல் ஸ்ட்ரைக். எனக்கு புரியுது. இப்போ நம்ம என்னன்னா டேரக்டா இறங்கி நம்ம டப்பா டுப்பா டப்பா அடிக்கிற அளவுக்கு நம்மகிட்ட வந்து என்ன பேட் கிடிங் எதுவுமே இல்லை. நம்ம இப்படி தான் இதுதான் நீங்கள் பண்ணணும். இப்போ நீங்கள் எக்ஸெப்ட் நீங்கள் பண்ணீங்களா? பண்ணல. நீங்கள் என்ன நடக்க சொல்லிட்டு நான் டைமிங் பார்க்குறேன். இது மாதிரி தான் இப்போ எல்லாருக்கும் எங்களால் கொடுக்க முடியும். பார்த்துக்கு நீங்கள் நல்லா பண்ணுறீங்கன்னா நாங்களே இறங்கி கொடுக்கணும். புரியுதுங்களா? ஓகே, இப்போ பண்ணு, பண்ணு, மூவ்மெண்ட் பண்ணு. ஓகே, நான் பார்க்குறேன். இதை நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்க. ஏன்னா பாடி பின்னி போது அப்சர்வேஷன் பண்ணி போனால் நைஸாக என்ன பண்ணுறேன், கீழே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கமா மூவ்மெண்ட். புரியும் விஷயம் உங்களுக்கு. நான் என்ன சொல்றேன்னா சட்ட சட்டங்கணும் 20 செகண்ட். அந்த அந்த ஓகே, நான் பிரேக் சொல்லுவேன் உங்களுக்கு. நான் பிரேக் ஸ்டாப் பண்ணிடுறேன். நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா ஸ்டாப் சொல்லிடுவேன். ஓகேங்களா? ரெடி, ஸ்டார்ட். இல்ல இல்ல இல்ல, தவறு. நீங்க அங்க போனது கரெக்ட். காலை அங்க அடிக்கிறீங்க. காலைல போய் இந்த பஞ்சுக்கு முட்டாள்தனமான பஞ்ச் பண்றீங்க. அந்த பஞ்ச் நீங்க அங்க வயித்துல பண்ணீங்கன்னா கான்சன்ட்ரேட். Ready, start. Good good, very good. Yes, இதான் மேட்ச், இதான் ஃபைட். அவரும் கரெக்டாக பண்ணா நீங்க கரெக்டாக பண்ணுங்க போதும். ஓகே, பாத்துங்க. Super good. Stop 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 stop.
Stop.
Yes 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 yes. Stop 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 stop.
Stop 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 stop.
Very good, very good, very good. Okay, yes, okay, good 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 good. உள்ள வாங்க, ஈஸி. கால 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 ஃபோக்கஸ் பண்ணு, கால ஃபோக்கஸ் பண்ணு, கால ஃபோக்கஸ் பண்ணுங்க, கால லாக் பண்ண ஃபோக்கஸ் பண்ணு, கை மேல. Yes, okay, good, super super, நல்லா சூப்பர். ஓகே, குட். கை கை மேல knuckle strike, knuckle strike, knuckle strike, knuckle strike எதுக்கு? நக்கல் ஸ்ட்ரைக், நக்கல் ஸ்ட்ரைக் இருக்கு பாருங்க. நக்கல் ஸ்ட்ரைக் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவர் easy. Good, stop stop. Okay okay, very good. ஒண்ணு இல்ல, ஒண்ணு நார்மல் நார்மல், ஈஸி. பண்ணுங்க பண்ணுங்க, சூப்பர். ஒரு மினிட்ல கிளியர். மூவ்மெண்ட் கை மேல டக்குன்னு கால் கீழ குனிஞ்சிருங்க. Very good, very good, super super, very good, super.
பாருங்க.
நான்
வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு.
ஃபோக்கஸ் பண்றேன். ஓகேங்களா? எஸ், ஃபேஸ் ஃப்ரீயா இருக்கு. ஃபேஸ் ஃப்ரீயா, ஈஸியா கை பார்த்துங்க.
காடு காடு.
சூப்பர். கை ஏன்னா மேலே ஃப்ரீயாக இருக்குன்னு காட்ட வேணாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை, நீ கரெக்டாக தான் பண்ணுறீங்க. ஓகே, ஆனால் மேலே ஃப்ரீயாக இருக்கு. நீங்கள் பண்ணனா சூப்பராக பண்ணீங்க. ஆனால் மேலே ஃப்ரீயாக இருக்கு. நீங்கள் பண்ணும்போது இந்த பஞ்ச் பண்ணி பார்த்தீங்களா? இப்போ அதே பஞ்ச் மறுபடியும் பண்ணுங்க. புனிங்க புனிங்க, இப்படி பண்ணுங்க. இன்னும் டவுன் ஆகும் பண்ணுங்க. இன்னும் டவுன் ஆகும், இது டவுன் ஆகும். இந்த முட்டி இப்படி பண்ணும். நீங்கள் என்ன தெரியுமா பண்ணிட்டீங்க? நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்ல அப்படி கொண்டு போனேன். இங்கே இருக்க ஃப்ரீயாக கொண்டு போய் நீங்கள் ஹிட் பண்ணுறீங்க. பெட்டர் தான். ஆனால் அதே மாதிரி பண்ணி பாருங்க பாருங்க. எஸ், இதான் மேட்டர். ஓகே, அதே நான் மறுபடியும் பண்றேன் பாருங்க. ஆமா, எஸ், டச் பண்ணுங்க, டச் பண்ணுங்க. அடிக்கலாம், தவறே இல்லை. Come on, S S, force அடிங்க, அடிங்க சார். ஒன்றும் மேட்டர். பண்ணுங்க, பண்ணுங்க. எஸ், இதுதான் பண்ணுங்க. ஓகேங்களா? கமான், ரெடி பண்ணுங்க. எஸ், ஆ எஸ், குட். இப்போ அது என்ன பண்றீங்கன்னா, அவளை விட்டு ஒரு 5 செகண்ட் தான் இந்த உள்ள நுழையிறீங்க. அதே பஞ்சு இந்த அடிச்சதுமே லாக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்க, அப்புறம் எஸ், இல்லை இல்லை, அடிச்சிட்டு அடிச்சிட்டு ஒரு பஞ்சு ஒரு லாக். ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் கரெக்டாக கொண்டு போகிறேன். கரெக்டாக பண்ணுறீங்க. நிற்கிறோம். எஸ், ரைட்டா? இல்லைங்க, சூப்பர். இதுதான் மேட்டர். உங்க ஏன்னா இந்த கையை உருவி நம்ம அடிக்காது. உள்ள வச்சுட்டுமே இந்த உள்ள போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? அட்டாக் பண்ணுறோம். ஃபோர்ஸாக கொடுத்துட்டு போகிறோம். ஓகேங்களா? வேற வாங்க, என்ன வாங்க.
முகேஷ்.
ட்ரை பண்ணுங்க. பாப்பா, ட்ரை பண்ணுங்க. வாங்க. என்னன்னா ஹெட்டில் ட்ரை பண்ணுறீங்க. ஓகே, கை இங்கே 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 சும்மா நிற்க கூடாது. சும்மா. ஓகே, ஹெட்டில் அடிங்க. மறுபடியும் எஸ், அட்டாக், எல்போ. ஒரு கை லெஃப்ட் அங்கே, ரைட் எஸ், இப்படி நான் இப்படி வச்சுட்டு போகும்போது தான் உள்ள போகணும்.
எல்போ உள்ள கேப்.
ஏன்னா போகும்போது இப்படி ஓப்பன் போகக்கூடாது, கை உருட்டி அடிக்க வாய்ப்பு. போகும்போது இப்படி போயிட்டு அடிக்கும் போது இப்படி அடிக்கணும். ஆ, மறுபடியும் பண்ணுங்க, மறுபடியும் பண்ணுங்க. எஸ், ஆ அடிங்க. எஸ், அடிங்க, அடிங்க, ஃபோர்ஸ் அடிங்க, தள்ளுங்க. நம்ம என்ன பண்றோமோ அதான் வண்டியில இருக்கு. ரெடி, அட்டாக். முடிஞ்சாச்சு, உள்ள போயிடுச்சு. அட்டாக், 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 தள்ளணும். அப்புறம் டிஸ்டன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, நான் தள்ளுன்னு சொன்னேன். உங்களுக்கு ஃபோர்ஸ் அடிக்க கூட சொல்லு. தள்ளினா போதும். ரெடி, எஸ், போயிட்டீங்க. எஸ், அடிக்கிறது, அடிக்கிறது, அடிக்க பட் தள்ளிக்கணும். கான்செப்ட். நெக்ஸ்ட் வாங்க. நானே பண்றேன். ஓகே, பார்த்துங்க. நிற்கிறேன். எஸ், நெக்ஸ்ட் தள்ளி இன்னும் கொஞ்சம் முடி வந்துட்டு இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் வாங்க.
வரிசையாக அப்படி வாங்கண்ணா.
பொசிஷன் நார்மலாக நிற்கிறீங்க. நம்ம இங்கே நிற்கிறோம். அப்படி வாங்க. எஸ், குறுக்கு விடு. எஸ், இப்படி போய் இப்படி கால் அடி. ஓகே, டச் பண்ணி அடி. நான் உள்ளே போனால் அடிக்கணும். ஓகே, அதே மாதிரி கால் அடி. ஓகே, அடி. நான் ஒரு நாள் அடிக்கிறேன். இதுக்கு என்ன ரிசல்ட்னா, ஒரு 60 to 70%, 30% வர வாய்ப்பு. 60 to 70% நீங்கள் ஃபுட் இருக்கணும். ஓகே, ஃபிட்டிங் புரியுங்களா? அப்சர்வ் பண்ணுறீங்க ஈஸியாக இல்லை. ஓகேவா? சரிப்பா, சரிடா. ஆமாம், எஸ், இது ஓகே. ஏன்னா ஃபோர்ஸ் குறைஞ்சிருச்சு. இவ்வளோதான் விஷயம். நான் சொன்னேன் 60 to 70%, 30%ல ஒன்றும் ஆக போகிறது இல்லை. புரியுதா? இது என்ன மூமெண்ட்? என்ன மூமெண்ட் இது? 45 degree right. புரியுதுங்களா? நான் எங்கே நிற்கிறாப்புல, ஆனால் எங்கே நான் வரேன்? நமக்கு என்னன்னா கீழே தெரிஞ்சதுமே ஸ்லோவா, அதான் புஷிங் வேகம், உங்களுடைய புல்லிங் வேகம், புல் பண்ணுற வேகம் கரெக்டாக நீங்கள் கிராஸில் போறீங்க. நீங்கள் அங்கே போயிட்டு நீங்க என்னென்ன பண்ணலாமே, இங்கே போயிட்டு நம்ம என்னென்ன பண்ணலாமே, டச் பண்ணுவோம்.
மக்கள் மூஞ்சில அடிக்கிறான்.
ஆமாம், ஃபோர்ஸாக உள்ள வரும். இங்கே பாரு, நான் பண்ணுறேன். ஸ்லோ பண்ண நிற்கிறோம். இந்த ஃபோக்கஸ் பண்ணுறோம். இங்கே இருந்து ஃபோர்ஸ், இந்த ஃபோர்ஸ் இங்கே போனோமே, இந்த ஏரியாவை நம்ம திருப்பி, அவ்வளோதான். ஓகேங்களா? நீ வா, நீ ஸ்லோ பண்ண. லெஃப்ட் லெஃப்ட் தூக்கி ஃபாஸ்ட்டாக புஷ் பண்ணி போகணும். போட்டு அப்படியே திரும்பிடணும். ஓகே, ரெடி, ஸ்லோ பண்ணு. எஸ், அவ்வளோதான். ஓகே, ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு வரும். வேறு ஒன்றுமே கிடையாது. Okay, ready, S.
வேற மாதிரி.